Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். அவன் நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்கையில் அவனுடைய மனைவி அவனிடத்தில் ஆள் அனுப்பி, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். அல்லேலூயா. பாருங்க, இது யார் யாருக்கு சொல்லப்பட்டது என்று பார்த்தால், தேசாதிபதியாகிய பொந்தி பிலாத்து, பிலாத்துவோட மனைவி. பிலாத்து வந்து அவன் நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்கையில், பிலாத்து நியாயாசனத்தில் உட்கார்ந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடி என்ன ஆர்குமெண்ட் போகுதுன்னா, அந்த பண்டிகை தினம், வருஷம் வருஷம் பண்டிகை வரும்போது, பஸ்கா பண்டிகை வரும்போது அந்த யாராவது ஒரு தடவை விடுதலை ஆக்கணும்னு ஒரு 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 சட்டம் வச்சுருந்தாங்க. அதாவது அவர் அப்போ வந்து அந்த சட்டத்தில் விடுதலை ஆக்க வேண்டும் என்று அந்த பண்டிகையின் போது யாராவது ஒருத்தர் விடுதலை ஆக்கணும்னு சொல்லிட்டு தான் பொந்தி பிலாத்து இயேசு கிறிஸ்துவ விடுதலை ஆக்கணுங்கிற மனதோடு தான் பரபாசை கூட்டிகிட்டு வந்து, பரபாசையோ இல்லை இயேசுவையோ யாரை விடுதலை பண்ணணும்னு சொல்லி ஜனங்கள்கிட்ட கேட்குறாங்க. ஏன்னா ஜனங்கள் வந்து பயங்கரமாக இயேசு இது இயேசு மேலே பயங்கர கோவத்தில் அவங்க வந்து கொலைக்கு கொலைக்கு அந்த ஒப்பு கொடுக்கறதுக்கு, மரணத்துக்கு மரணாக்கினைக்கு ஒப்பு கொடுக்கறதுக்கு அவங்க அவ்வளோ தீவிரமாக இருக்காங்கன்னு பிலாத்து பார்த்துட்டு தான் எப்படியாவது ஏசப்பா விடுதலை பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த ரொம்ப மோசமான தீவிரவாதி சொல்லப்போனால் பரபாஸ், அவனை கூட்டிகிட்டு வந்து நிறுத்தி, நீங்கள் பாருங்கள், பரபாஸ் ஒரு சைடு இருக்காங்க, இயேசு கிறிஸ்து யாரை விடுதலை பண்ணணும்னு சொல்லி கேட்கும்போது இந்த ஜனங்கள் இயேசு மேலே அவ்வளோ ஒரு வெறுப்பு கசப்பு உணர்வோடு இருக்கிறனால அந்த பரபாசை விடுதலை பண்ணுங்க, பரபாசை விடுதலை பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களோட இது. அப்போ இப்படி ஒரு ஆர்குமெண்ட்டு, பரபாசை விடுதலை பண்ணுங்க, இயேசுவை வந்து நீங்கள் ம மரணாக்கிற்கு ஒப்பு கொடுக்கணும்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு ஆர்குமெண்ட் போயிட்டுருக்க அதே டைமில் தான் இந்த பிலாத்து நியாயாசனத்தில் உட்கார்ந்துருக்கான். அவனுடைய மனைவி அவனிடத்துல ஒரு ஆளை அனுப்பிச்சு, நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம். யார்? இயேசுவை. இயேசுவை அந்த மனைவி சொல்றா, அந்த நீதிமானை நீர் ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். பாருங்க, இவங்க வந்து புறஜாதி மகள், இவங்களுக்கு இயேசுவை பற்றி ஒன்றுமே தெரியல. அப்போ ஏதோ அவர் வந்து நல்லது பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் இவளோட எண்ணம். அந்த நீதிமான் பார்க்கும்போதே அவர் அவர் செய்யாத தப்புக்கு தான் இப்போ வந்து நின்று பனிஷ்மெண்ட்டு பட்டுட்டு இருக்காருங்கிறது அவளுக்கு அவளுக்கு அந்த ஒரு உணர்வு இருந்தது. அதோட சொப்பனத்தில் பார்த்தீங்கன்னா அவள் ரொம்ப சொப்பனத்தில் ஒரு மாதிரி அவள் வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அதான் சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிள், யாக்கோபு இருக்காங்களே பழைய ஏற்பாட்டில் யாக்கோபு அந்த லாபான் இருந்த இடத்துல இருந்து திருட்டளவாக தான் கிளம்பி போகிறாங்க. எல்லாம் அவங்க ரெண்டு மனைவி மறுமனையாட்டி எல்லாரையும் கூட்டிட்டு அவன் வந்து கடந்து போகிறான். நாடுகள்லாம் மாடுகள் ஆடுகளெல்லாம் கூட்டிகிட்டு போகும்போது பின்னாடியே லாபான் துரத்திட்டு வரான். அப்போ ஒரு இடத்துல படுத்திருக்கும்போது இங்கே யாக்கோபு வந்து ஜெபம் பண்ணுறாரு, ஆண்டவரே லாபான் என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவனால் எந்த அவன் நிமித்தம் எனக்கு எந்த இடரல்களோ எந்த பாதிப்போ வராதபடி நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா, அவனோட உள்ளத்துல நீங்கள் பேசுங்கன்னு ஜெபம் பண்ண பண்ண அங்கே என்ன ஆகுது, அவன் நித்திரையில் இருக்கும்போது சொப்பனத்தில் ஆண்டவர் எச்சரிக்கிறார், நீ வந்து என் பிள்ளைய நீ வந்து நன்மைக்கு எதுவாக தான் பேசணும், தீமைக்கு எதுவாக எந்த ஒரு காரியம் பேசக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் எச்சரிக்கிறார். அப்போ அது முடிச்சு தான் லாபான் வந்து யாக்கோபை மீட் பண்ணும்போது அவன் வந்து ரொம்ப யாக்கோபுக்கு விரோதமாக எதுவுமே பேசாதபடி, நான் நேற்றைய தினத்தில் சொப்பனத்தில் உன் நீ துதிக்கிற ஆண்டவர்னால நான் எச்சரிக்கப்பட்டேன், உன்னை உனக்கு தீங்கு வரும்படி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்காருன்னு அப்படியே சொல்லுவோம். இது எதுக்காக நான் இதை எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, இப்போ இந்த பொந்தி பிலாத்தோட மனைவி சொப்பனத்தில் ஆண்டவர் நிமித்தம் இயேசு நிமித்தம் வெகு பாடுபட்டாலாம். பாருங்க, அவளுக்கு ஒரு உணர்வு வந்திருக்கு, ஒரு உணர்வு, இவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது, இவர் நீதிமான், இவர் வந்து குற்றமற்றவர், இவர் வந்து இவர் ரொம்ப நீதியாக நடக்கிறவர் அப்படின்னு சொல்லி அவ உணர்ந்தனால அந்த சொப்பனத்தில் அவ என்ன சொப்பனம் கண்டாங்கிறது தெரில, ஆனால் ஆண்டவர் அந்த சொப்பனத்தில் ஒரு அவளுக்குள்ள ஒரு மனசுல ஒரு கலக்கத்தை உண்டு பண்ணியிருக்கார். அது நிமித்தமாக தான் அந்த நியாயாசனத்தில் பிலாத்து உட்காந்துருக்கும் போது ஒரு ஆள் அனுப்பி அவங்க மனைவி இப்படி சொல்கிறாங்க, அவ அந்த நீதிமானை நீ வந்து நீங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி பாருங்க. ஆள் அனுப்பி நீர் அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம், அவர் நிமித்தம் இன்றைக்கு சொப்பனத்தில் வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். அல்லேலூயா. இந்த வசனத்தின் மூலம் பாருங்க, உங்களோடும் என்னோடும் ஆவியானவர் என்ன பேசுகிறார் என்றால், நம்மளுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் நம்மளுடைய சத்துருக்களையும் சமாதானமாகும்படி செய்வார். வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இது என்னன்னா, நம்ம ஆண்டவரோட வழியில உண்மையா நம்ம ஓடுவோம் என்றால் நமக்கு விரோதமாக தீங்கு செய்ய, நமக்கு விரோதமாக மேற்கொள்வதற்கு பிசாசோட ஏஜெண்டா செயல்படுகிற மனிதர்கள் எவ்வளவோ செய்யலாம்னு நினைச்சாலும் அதை செய்ய விடாதபடி ஆண்டவர் அப்படியே அதை மாறுதலாக முடிய செய்வார். பாருங்க, மாறுதலாக முடிய செய்வார். அந்த எதிரிகளும் அதாவது சத்துருக்களும் சமாதானமாக சமாதானமாகும்படி செய்து விடுவார். அவருக்கு இது லேசான காரியம். நாம் ஒன்றே ஒன்று தான் செய்ய வேண்டும். ஆண்டவர் நமக்கு காட்டின வழியில் உண்மையாய் நாம் ஓட வேண்டும், பொறுமையோடு ஓட வேண்டும். வலதுபுறம் இடதுபுறம் சாயாதபடி பரிசுத்த மார்க்கத்துக்குள் நாம் கடந்து கடந்து செல்கிறவராக இருக்க வேண்டும். நமக்கு ஒரே ஒரு மாடல் இயேசு கிறிஸ்து. பாருங்க, அந்த இயேசு கிறிஸ்துவை தான் நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அவர் நீதிமானாய் இருக்கிறார் என்று புறஜாதி மகள் அவ சொல்றா சொல்லி அவருக்கு எதுவும் செய்யாம நீங்க பார்த்துக்குங்கன்னு சொல்லி அவள் சொப்பனத்தில் அவ்வளவாய் அவள் பாடுபட்டாள். அப்போ நமக்காக பரிந்து பேசுகிறதுக்கு ஆண்டவர் ஆட்களை ஏற்படுத்துவார். நாம் ஒன்றே ஒன்று, ஆண்டவர் வழியில் நாம் உண்மையாக நடக்கும்போது கர்த்தர் நமக்கு விரோதமாக எழும்புகிற எல்லாத்தையும் நீக்கி போட வல்லவராக இருக்கிறார். அல்லேலூயா. நாம் இந்த சிந்தையோடு நமக்காக யுத்தம் பண்ண தேவன் வல்லவராக இருக்கிறார். நமக்காக மனிதர்களை ஆயத்தப்படுத்த அவர் சர்வ வல்லவராக இருக்கிறார். நாம் எதை கொண்டும் கவலைப்பட வேண்டாம். கடைசி நிமிஷத்துல காரியம் மாறுதலாய் முடியும். அது ஆண்டவருக்கு லேசான காரியம். அப்ப இந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொன்னாலும் அந்த அந்த கோரிக்கை நிறைவேறவில்லை. ஏனென்றால் பரத்திலிருந்து, அதாவது பரத்திலிருந்து ஒருவனுக்கு இதுக்கு அந்த காரியத்துக்கு அனுமதி கிடைக்காவிட்டால் எப்பொழுதும் கிடைக்காது. ஆண்டவர் முன் குறித்தார் என்றால், ஆண்டோட சித்தம் அதுவா என்றால் சித்தத்தின்படி நடக்கும். ஆனால் இந்த பாடுபடுவதற்காக தான் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வார்த்தையாகிய தேவன் மனிதனாகி மா மனு மனு உருவெடுத்து இந்த பூமியிலே முப்பத்தி மூன்றரை வருடங்கள் வாழ்ந்து இந்த கடைசி மணித்துளிகளில் வந்திருக்கிறார். இதற்காகவே அவர் வந்திருக்கிறார். அப்ப அந்த காரியம் நிறைவேறியே ஆக வேண்டும், நிறைவேறியே ஆக வேண்டும். பாருங்க, அந்த நீதிமானை ஒன்றும் செய்ய வேண்டாம் என்று சொல்வதற்கு ஒண்ணுமே பண்ண முடியல. அது வந்து அவ வெகு பாடுபட்டேன் என்று சொல்ல சொன்னாள். ஆனால் அவளுடைய காரியங்கள், அவளுடைய கோரிக்கைகள் அங்கு நிறைவேறப்படவில்லை. ஏனென்றால் பரலோகம் அதை அங்கீகரிக்கவில்லை. அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் எதுவுமே நமக்கு இயல்பாக நடக்காது. எல்லாமே ஆண்டவர் முன்குறித்திருக்கிறார். இந்த நேரத்தில் இந்த நே வேலையில் இது சம்பவிக்கும், இது சம்பவிக்காது, இப்படி நடக்கும், இப்படி நடக்காது என்று ஆண்டவர் முன்குறித்தது நம் வாழ்க்கையில் நடக்கும். நாம் கர்த்தருக்கு பிரியமானபடி நாம் நடப்போம் என்றால் அப்படியே நடக்கும். ஆனால் நமக்கு தேவ சித்தத்தின்படி நடக்காமல் வழி தவறி தன் இஷ்டப்படி பாவத்தில் விழுந்து நாம் நடப்போம் என்றால் பிசாசு பிசாசுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக மாறி மாறிவிடுகிறோம். பிசாசுக்கு கீழ்ப்படிந்தவர்களாக மாறி மாறிவிட்டால் எல்லாமே தாறுமாறாக நம் வாழ்க்கை நடக்க ஆரம்பித்துவிடும். ஆண்டவர் வழியிலே உண்மையாய் நாம் நடப்போம் என்றால் நமக்கு எல்லாத்தையும் எந்தெந்த நேரத்தில் என்னென்ன என் மகளுக்கு என் மகனுக்கு சம்பவிக்கும் என்று ஆண்டவர் முன் குறித்தது அந்தந்த நேரத்தில் கரெக்டாக அதை நடத்துகிற தேவனாக இருக்கிறார். இவ்வேளையில் இந்த சிந்தையோடு ஆண்டவரே ஆண்டவர் நோக்கி நாம் பார்ப்போம், ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த அருமையான நாளைக்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. காலைதோறும் உடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறேன். உடைய புதிய கிருபையினாலே எங்களை நிரப்பி வழிநடத்தி ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தின் ஆண்டவரே ரெண்டாவது மாதம் நான்காம் தேதியை காண கிருபை செய்திரே, ஸ்தோத்திரம் ஆண்டவர். நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. அப்பா ஸ்தோத்திர கத்தை மத்தேயு இருபத்தி ஏழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை தியானிக்கும்படியாக எங்கள் கிருபை தந்திரே. நன்றி அப்பா, நன்றி அப்பா ஆண்டவரே. உங்களுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர், ஸ்தோத்திர கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீ நல்லவர், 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 நல்லவர் ஆண்டவரே. கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கை இருக்கிற பாக்கியவான்கள் சொல்லியிருக்க ஆண்டவரே. ஹalleluya ஆண்டவரே, நீர் அப்படியே சேர்க்கறதுக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.